நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் நம்ம தமிழ் சினிமா மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்திய சினிமாவுக்கும் இசை கடவுளா இருக்க எஸ்பிபி அவர்களை கொண்டாடுற வகையில செலிப்ரேட்டிங் எஸ்பிபி ரவுண்ட் நடக்குது. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்காக மாபெரும் ட்ரம்ஸ் இசை கலைஞரான ட்ரம் சிவமணி அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிறாரு. இதுல நம்ம Super Singer Junior ten குழந்தைகள் எல்லாருமே எஸ்பிபி அவர்களுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தெறிக்க விட்டுருக்காங்க. அப்படி இந்த ரவுண்ட்ல வெற்றி பெற குழந்தைகளுக்காக ஸ்பெஷலா எஸ்பிபி டிராஃபியும் வழங்கப்படுது. இந்த செலிப்ரேட்டிங் எஸ்பிபி ரவுண்ட்ல நம்ம எஸ்பிபி அவர்கள் முன்னாடி பேசிய ஏவி போட்டிருந்தாங்க. அதுல I love my life, நான் சாகவே விரும்பல, தொடர்ந்து வாழதான் விரும்புறேன்னு அவர் பேசுறதை காட்டும் போது அந்த Super Singer அரங்கத்துல இருந்து எல்லாருமே, குறிப்பா மனோ, சித்ராமா, இமான் எல்லாருமே கண் கலங்கி அழுதுட்டாங்க. அப்படி நம்ம super singer junior S P B special ரவுண்ட்ல பாடின எல்லா குழந்தைகளையும் ரொம்பவே ஏழ்மையான நிலையில இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ரொம்பவே வித்தியாசமான பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க ஏழை திறமையான சிறுமி தான் Nasreen. அவங்க இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு எஸ்பிபியுடைய ஐகானிக் சாங்கான நிலாவே வான்ற பாடலை எடுத்து அதை ரொம்பவே ஃபீல் பண்ணி செம்ம சூப்பரா பாடி ஆசியிருந்தாங்க.
சொல்லில் வைத்தாய் உள்ளே நிலாவே வா.
இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்தா அங்க நடுவர்கள் எல்லாருமே ரொம்பவே மெய் மறந்து ரசிச்சுட்டு இருந்தாங்க. அதுல குறிப்பா மனோ அவர்கள் மேடைக்கே வந்து நம்ம Nasreen அவர்களை தூக்கி கொஞ்சி எஸ்பிபியினுடைய ஆன்மாவை உங்களுக்குள்ள வந்து பாடின மாதிரி இருந்தது, அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பரா பாடிருக்கீங்கன்னு சொல்லி கொண்டாடி இருந்தாரு. நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பமான இன்ட்ரடக்ஷன் ரவுண்ட்ல இருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு வாரமே அற்புதமா பாடி அசத்துற ஏழை திறமையான சிறுமி தான் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான Nasreen. அவங்க இந்த வாரம் எஸ்பிபி அவர்களை கொண்டாடுற செலிப்ரேட்டிங் எஸ்பிபி ரவுண்ட்ல மோகனுடைய மௌனராகம் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில எஸ்பிபி அவர்கள் பாடிய நிலாவே வான்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை ரொம்பவே மனமுருக செம்ம ஃபீலோட சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க. இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா நம்ம சித்ராமா மற்றும் மனோ அவர்கள் சொல்லும் போது எஸ்பிபி அவர்களுடைய ஆன்மாவே உனக்குள்ள வந்து பாடின மாதிரி இருந்தது, அது மட்டும் இல்லாம இந்த பாடலை கேட்கும் போது நான் மார்க் போடவே மறந்துட்டேன், அந்த அளவுக்கு அற்புதமா பாடி அசத்திருக்கேன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து சிறப்பு விருந்தினர் ட்ரம்ஸ் மணி அவர்கள் சொல்லும் போது இந்த சின்ன வயசுல இப்படிப்பட்ட ஒரு பாடலை எடுத்து அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடுறது ரொம்ப பெரிய விஷயம்னு சொல்லி நம்ம நஸ்ரீனை பாராட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Juniors டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல கம்மி வயதுடைய போட்டியாளராக இருந்தாலும் ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடலை எடுத்து அற்புதமா பாடி அசத்துற நம்ம நஸ்ரீனை பத்தியும், அவங்க இந்த வாரம் நடக்கிற செலிப்ரேட்டிங் எஸ்பிபி ரவுண்ட்ல மனோ அவர்கள் மேடைக்கே வந்து தூக்கி கொண்டாடுற அளவுக்கு எஸ்பிபியுடைய ஒரு ஐகானிக் சாங் எடுத்து கொடுத்த அசலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.